மூன்றாவது, அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல் என்பது. இதுக்கு முப்பதாவது குறளை நாம் இணைத்து பார்க்க வேண்டும். அந்தணர் என்போர் அறவர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகலாம் என்கிற குறளை, இந்த அந்தணர் என்கிற சொல் இந்த இரண்டு குறள்களிலே வருவதனாலே அதற்கு தொடர்புடையது என்பதனாலே நாம் இணைத்து பார்க்கிறோம். இதனுடைய பொருள் என்ன என்றால், ஆழ்வோர் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் செம்மையே அருளாளர் நூலுக்கும் அறநெறிக்கும் அடிப்படையாகும் என்பது இதனுடைய கருத்து. ஆள்வோருடைய செம்மை செங்கோல் தன்மையானது அருளாளர் நூலுக்கும் அறநெறிக்கும் அடிப்படையானது. இதை சிலர் வந்து வேதம் என்று சொல்வார். அந்தணர் நூற்கும் என்று சொன்ன உடனே அதை மற்ற உரையாசிரியர்கள் ஒப்பவில்லை. நம்மிடம் எவ்வளவு அறநூல்கள் இருந்திருக்கின்றன நாம் ஒரு முறை பார்த்தோம். நம்மிடமிருந்து இந்திய நாட்டில் இருந்து பதினேழுக்கும் மேற்பட்ட கழுதைகளில் இங்கிருக்கிற ஓலைச்சுவடிகளை யுவான் சுவாங் என்கிற சீன பயணி கொண்டு சென்றான் என்பதை நம்ம பார்த்தோம். அது மாதிரி இங்கிருந்து களவு போனது, தீக்கிரையானது, நீர்க்கிரையானது என்று ஏராளமான நூல்கள் போய்விட்டன நமக்கு. அதனாலதான் இங்க என்ன சொல்றாருன்னா, அருளாளர் நூலுக்கும் அந்தணர் நூற்கும் என்பதை அரு ஏன்னா அந்தணர் என்போர் அறவோர் என்று முப்பதாவது குறள்ல பார்த்தோம் அல்லவா, அந்த அடிப்படையில அருளாளர் நூலுக்கும் அறநெறிக்கும் அடிப்படை ஆள்வோர் செம்மை என்பதை அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல் என்று பார்க்கிறோம். ஐயரும் பார்ப்பாரும் என்று இரண்டு வகை இருந்ததாக புலவர் இளங்குமரனார் அவர் சொல்லுகிறார். இருவகை தமிழ் அந்தணர் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஐயரும் பார்ப்பார் என்று சொல்லுகிற இரண்டு தமிழர்கள், அவர்களை தமிழர்கள் என்றுதான் சொல்லுகிறார். இயற்றிய பல்துறை நூல்களுக்கும் மக்களின் அற ஒழுக்கத்திற்கும் அடிமனையாய் இருப்பது அரசனின் செங்கோலே என்பது இந்த குறளினுடைய செய்தி. இதை தொல்காப்பியம் வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூலாகும் என்று சொல்கிறது. அது நூல் என்றது தமிழ் மறையையே குறிக்கும் என்று நாம் கொள்ளலாம். அடுத்து மணிவாசகர் கூட மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன வாசகம் தோற்றுவித்தருளியும் என்று சொல்வதனாலேயும் இதெல்லாம் அந்தணர் நூல் என்று நாம் கொள்ள வேண்டும், அருளாளர் நூல் என்று நாம் கொள்ள வேண்டும், அறநெறி சொல்லுகிற தமிழ் நூல்கள் என்பதை நாம் கொள்ள வேண்டும் என்பதற்காக எத்தனை எடுத்துக்காட்டுகளையும் நாம் பார்க்கிறோம். இன்னும் தமிழில் உள்ள பண்டை மறை மந்திர நூல்களும் மருத்துவ நூல்களும் சித்தர் பாடல்கள் இவையெல்லாம் வந்து வடமொழியிலே இல்லை, தமிழ் மொழியிலே தான் இருக்கின்றன என்பதனாலே தான் இங்கே வந்து அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல் என்று இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். அடுத்து நான்காவது குறள், குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு.
குடிகளை அன்போடு அரவணைத்து அவர்களுடைய இன்ப துன்பங்களில் கவனத்தை ஈர்த்து அவர்களுக்கு வேண்டிய குடிகளுக்கு வேண்டிய தேவையான செய்திகளை எல்லாம் கொடுப்பது என்பது அந்த கருத்து. கும்பகோணத்திற்கு அருகிலே பட்டீஸ்வரம் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அதற்கு ஒரு கல் தொலைவிலே திரு சத்திமுற்றம் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அந்த சத்திமுற்ற புலவர் பாடிய அந்த ஒரு பாடலை நீங்கள் அனைவருமே படித்திருப்பீர்கள். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்று. அவன் வந்து உடுப்பதற்கு கூட உடை இல்லாமல் கையது கொண்டு மேலது ஊத்தி அவன் இருக்கின்றான் என்பதை, அவனுடைய வறுமையை அந்த சத்திமுற்ற புலவர் மிக அழகாக வர்ணிக்கின்றார். இந்த காட்சியை, இந்த அவனுடைய வார்த்தைகளை அங்கே நகர்வலம் வருகிற அரசன் பார்த்து மிகவும் வேதனை அடைகிறான். ஒரு நாரையிடம் தூது அனுப்புகிறான். இவ்வளவு சிறந்த புலமையுடையவன் நாரையிடம் சொல்லி அந்த நாரையை நீ போய் நான் எப்படி இருக்கிறேன் என்பதை சொல் என்று சொல்லுகிறானே என்கிற செய்தி அந்த அரசன் கேட்டு மிகவும் நடுக்குறுகிறான். அவன்தான் குடிகளை அன்போடு தழுவி அரவணைத்து மக்களை காப்பாற்றுகிற செவ்விய தன்மை உடையவன் என்பது பொருள். செவி கைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் என்று நாம் அங்கே பார்த்தோம், இறைமாட்சியிலே பார்த்தோம். குடிமக்களானவர்கள் அரசு மீது சொல்லுகிற குறைகளை அது சரியானதா என்று பார்த்து அவர் யார் எவர் என்று கருதாமல் அவர்களுக்கு நீதியின்படியும் நியாயத்தின்படியும் அறத்தின் வழியிலும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல செயல்களை செய்து முடிக்க வேண்டும் என்பதுதான். அவர்கள் இறையென்று போற்றக்கூடிய அரசனை திட்டுகிறார்கள், வைகிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய கரணியம் அவர்களுக்கு சரியான விளைவு இல்லை. அந்த விளைவு இன்மையால் அவர்களுக்கு முழுக்க முழுக்க முதுகெலும்பாக உள்ளது வேளாண் தொழில். இன்றும் முதுகெலும்பாக உள்ளதுதான் வேளாண்மை. அந்த வேளாண்மை இல்லை என்றால் இத்தனை வணிக கூட்டங்கள் பெருகி இருக்க முடியாது, அத்தனையும் சுருண்டுவிடும் என்பதனாலே ஒரு நாட்டினுடைய முதன்மையான தொழில் உழவு தொழில் என்பதை உலகம் பூராவும் அறிந்திருந்தும் கூட மனிதன் தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டே இருக்கிறான் என்பதை பின்வருகிற குறள்களும் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. ஆகையினால குடிதழி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழி நிற்கும் உலகு. உடனடியாக அவனுடைய சரியான தேவை என்ன என்பதை இறங்கி வந்து அவனுக்கு செய்து கொடுக்க வேண்டும். இன்று நம்முடைய நாட்டிலே குடிமக்கள் ஆட்சி நடைபெறுகிறது. குடிமக்கள் ஆட்சியிலே வார்டு உறுப்பினர் இருக்கிறார். அதற்கு மேல் கிராம அளவிலே கிராம தலைவர், பேரூராட்சி தலைவர், நகராட்சி தலைவர், மாநகராட்சி தலைவர், அதற்கு மேல் சட்டமன்றம், சட்டமன்றத்திலே உள்ள உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்கள், இந்தியா முழுமைக்குமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நடுவண் அமைச்சர்கள், பிரதம அமைச்சர், அதற்கு மேல் குடியரசுத் தலைவர் என்று படிப்படியாக இத்தனை பேரும் மக்களுக்கு சேவை செய்வதற்காக தெரிவு செய்யப்பட்ட பல்லாயிரக்கணக்கானவர்கள். எத்தனை பேர் காது கொடுத்து மக்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அவர்களுக்கு செய்கிறார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நாராய் நாராய் என்கிற பாடல் மூலமாக நான் கூறிய கருத்து, அந்த பாடல் ஆசிரியர் சத்திமுற்ற புலவர், பெயர் என்று தெரியவில்லை, அவர் அந்த ஊர் பேர் சத்திமுற்றம், அதனால சத்திமுற்ற புலவர் என்று தன்னுடைய பெயரை கூட சொல்லாமல் இவ்வளவு சிறந்த செயல்களை எல்லாம் பழங்காலத்திலே இயற்றி அருளி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை கேட்டு அந்த மன்னன் மனம் துடித்தான். இவ்வளவு வறுமையில் நம்முடைய நாட்டிலே ஒருவன் இருக்கிறான், அது சத்திரத்திலே தங்கி கொண்டு இது மாதிரி ஒரு அழகிய பாடலை பாடுகிறவனுக்கு உடுத்த உடை இல்லை, உண்ண உணவில்லை, குடும்பம் பட்டினியாக இருக்கிறது என்பதை இந்த பாடல் மூலமாக அந்த புலவர் வெளிப்படுத்துகிறார். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய இன்றியமையாத செய்தி என்ன என்று சொன்னால், அந்த அரசன் அவனுக்கு வேண்டியதை செய்கிறான், அவனுடைய துன்பத்தை. அதான் செவி கைப்ப என்று அவர் சொன்னார். அப்படி திட்டுவார்கள், என்ன ஆட்சி இது என்று. அதுதான் அவன் செங்குட்டுவன் மழை வளம் கிரப்பின் வான்பெயரச்சம் குடிபுற உண்டும் என்று அந்த நான்கு கருத்துக்களை சொன்னதனுடைய நோக்கமே, முடியாட்சியில் இருந்த மன்னர் பெருமக்கள் எந்த அளவுக்கு இறங்கி வந்து மக்களை உயிர் என்று கருதி இருக்கிறார்கள் என்பதை நாம் கருதி பார்க்க வேண்டும்.
அடிதழி என்றால் ஆள்வோனுடைய செம்மை நெறி என்று பொருள். அடிதழி நிற்கும் உலகு. மன்னன் வழியே மக்கள் வழியாகவும் மன்னன் உயிரே மக்கள் உயிராகவும் கொண்ட காலம் வள்ளுவருடைய காலம். அதனால நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம், அதனால் யானும் உயிர் யானும் உயிர் என்பது அறிகை வேல்மிகுதானை வேந்தற்கு கடனே என்று புறநானூறு நூத்தி எண்பத்தி ஆறாவது பாடலிலே மூசிக்கீரனார் என்கிற புலவர் பாடுகிறார். புறநானூறு முழுக்க ஒரு அரசனுடைய கொடைத்தன்மை, வீரம், அவனுடைய அருளாட்சி இவற்றையெல்லாம் சொல்லுகிற போதே அந்த உயிர் தொழிலாகிய பயிர் தொழிலையும் வேளாண்மையை எப்படி பாதுகாக்க வேண்டும், அப்படி பாதுகாக்கிற அரசனே சிறந்த அரசன் என்பதையும் ஆங்காங்கே பல இடங்களில் பார்க்கிறோம். ஆக பூதபாண்டியன் சொல்லுகிறான், நான் காவலன் மட்டுமல்லன் பாவலனும். அவனுடைய தேவியும் பூதபாண்டியனுடைய மனைவியும் கூட சிறந்த கவிதை ஆற்றல் உடையவர் என்பதை சில உரையாசிரியர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பாண்டியனுடைய வஞ்சினம் வாழ்வியலோடு செங்கோல் மாண்பும் தீட்டி காட்டுவதாகும். வாழ்வியல் மாண்போடு இந்த நெல்லும் உயிரென்றே நீரும் உயிரென்றே என்கிற பாடலிலும் அத்தகைய காட்சியை நாம் பார்க்கிறோம். அறநிலை திரியா அன்பின் அவையத்து திறனில் ஒருவனை நாட்டி முறை திறந்து மெலிகோன் செய்தேனாகுக. நான் சரியான அறத்தின் வழியும் அன்பின் வழியும் மக்களை பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் நான் செங்கோல் அல்ல மெலிகோல், என்னுடைய கோல் மெலிகோலாகிவிட்டது, நான் சரியாக ஆட்சி நடத்தவில்லை என்று பொருள் என்று வஞ்சினம் கூறுகிறான். இப்படி இன்று குடியாட்சியிலே யாராவது சொல்வார் நான் சரியாக ஆட்சி புரியவில்லை என்று சொல்வார்களா? கண்போல் நண்பின் கேளிரோடு கலந்த இன்களி மகிழ் நகை இழுக்கிய என்று நான் இப்படிப்பட்ட கெடுதல் உடையவனாக, இப்படி களிப்பிலே இருந்தவன், மருட்கிலே இருந்தவன் என்பதை மக்கள் பழிசூற்றட்டும் என்றெல்லாம் வஞ்சினம் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு கண்ணை போல் பாதுகாக்கின்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்து இயல்புலி கோழோச்சும் மாநில இயல்புடி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு, ஐந்தாவது குறள். இயற்கை வள இயற்கை வளத்தை அழியாமல், இயல்புலி கோலோச்சும் என்றால் இயற்கை வளத்தை அழியாமல் காத்து செங்கோல் செலுத்துகிற நாட்டில் பெயலும் விளையுளும் தொக்கு. இங்கே தொக்கு என்றால் மறைந்து என்று பொருள் வரும், பல இடங்களில் இலக்கணத்திலே அது வருகிறது. ஆனால் இந்த இடத்திலே தொக்கு என்பது இணைந்து என்ற பொருள் தருகிறது. என்ன இணைந்து என்றால், பெயலும் என்றால் மழை பெய்தல் என்று சொல்கிறோம், அது பெயலும். மழை வளமும் விளைவும் அதனால் ஏற்படுகின்ற விளைவு விளைவு என்பது நெல், கரும்பு, வாழை, இன்ன பிற தானிய வகைகள் அனைத்தும். அவைகள் வந்து இவன் சரியான செங்கோல் செலுத்துகிற நாட்டிலேதான் இவை நன்றாக பயிர்கள் விளையும் என்று கருத்து. இயற்கை வளத்தை அழியாமல் காத்து செங்கோல் செலுத்தும் நாட்டில் மழை வளமும் விளைவு நலமும் குறையாது. இப்போ நாம் உலகம், நாம் இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதுமே இயந்திர தொழில்கள் அடிப்படையில் கம்பெனிகள், அதாவது தொழில் கூடங்கள் மட்டுமே உயிர் என்று கருதி விளைநிலங்களை எல்லாம் பாழாக்கி கொண்டிருக்கிறோம். அதற்கென்று இங்கே தமிழ்நாட்டிலே சொல்வார் மோட்டாங்காடு என்று சொல்வார்கள். அது விளைவுக்கு அவ்வளவு தகுதியற்றது என்பதனால அந்த மோட்டாங்காடு என்று சொல்வார். அது மாதிரி இடங்களில் இந்த தொழிற்சாலைகளை இணைத்து நீர்ப்பெருக்கை அந்த இடத்திற்கு கொண்டு வந்து செய்வதற்கான வழிமுறைகளை கண்டறிய வேண்டுமே தவிர நல்ல விளை விளை நிலங்களை இப்படி பாழ் செய்யக்கூடாது என்பதை சொல்வதுதான் இந்த திருக்குறள். இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட செங்கோலை நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு, இந்த இரண்டும் இணைந்து நடக்கும். இந்த இரண்டு மழை பெய்தலும் நடக்கும், மழை வளமும் கிடைக்கும், விளைவு அதனால் ஏற்படுகின்ற கதிர்கள், வாழை, நெல், கரும்பு, இந்த நன்சை நில பயிர்கள் தவிரவும் மற்ற புன்சை நிலங்களில் விளையும் பயிர்களும் கூட நமக்கு வரும் என்பதை சொல்லுகின்றார். இங்கே நமக்கு இன்றியமையாத ஒரு செய்தி இந்த குறள் மூலமாக, இயற்கையை அழிவின்றி காத்து நல்வாழ்வும் நலவாழ்வும் பெருக என்பார் ஆய்ந்து கூறுவனவற்றுள் இக்குறள் முதன்மையானது என்பதை பெரும் பேராசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள். இயல்புலி கோலோச்சும் என்றால் என்பதை மீண்டும் கூறுகிறேன். வழி வழி வந்தும் என்றும் நலப்பேராவதும் இயற்கையை பேணி செங்கோல் வழி நடத்துதல் என்பது. இயற்கையை பேணி செங்கோல் வழி, அதாவது நீதி நிலைநாட்ட வேண்டும். இங்கே செங்கோல் என்பது முழுமையுமாக தன்னுடைய உறவினன், தன்னுடைய சுற்றத்தார், தன்னுடைய கட்சிக்காரன் என்றெல்லாம் பார்க்காமல் நீதியை நிலைநாட்டுதல் என்பது மட்டுமே முதல் குறிக்கோளாக திருவள்ளுவர் இந்த அதிகாரம் முழுமையும் சொல்லுகிறார். இயற்கையை பேணி செங்கோல் வழி நடத்தல் என்பது ஆழமான கருத்து.
செங்கோல் வழி ஆள்வோனின் நாட்டில் பருவம் தவறாமல் பெய்யும் மழையும் அம்மழையின் பேற்றால் வாய்க்கும் விளைவு பேரும் ஒன்றோடு ஒன்று இணைந்து வேண்டும் நலங்களை எல்லாம் வழங்கும் என்பதுதான் இங்கே தொக்கு என்கிற வார்த்தையின் மூலமாக மழை நன்றாக பெய்யும். எப்படி இருந்தால் அவன் செங்கோல் ஆட்சி நடத்துவான், அதன் மூலமாக விளைவுகள் பெருகும் என்பதை இதன் மூலம் கூறுகிறார். இங்கே இயற்கையை அழித்து சில நேரங்களில் நீர்த்தேக்கங்களை கட்டுகிறார்கள். நீர்த்தேக்கங்கள் தேவை, அது சரியான முறையில் செயல்படாமல் இருப்பதால் தான் இன்று மழை நீர் அனைத்தும் எங்கோ சென்று விடுகிறது. அந்த மழை நீரை சேமித்து வைத்தாலே முறைப்படி இப்ப இப்ப வீடுகளிலே சேமித்து வைப்பது என்பது அதாவது தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கிறதுன்னு ஒரு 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 பழமொழி சொல்லுவாங்க. அது தும்ப விட்டுட்டு வாழை பிடிச்சா அது காலால் எட்டி உதைச்சிட்டு தான் போகும். இப்ப நாம வீடுகளில் செய்கிற மழை நீர் தொட்ட தொட்டியில் கட்டுவது எல்லாம் ஓரளவுக்குத்தான் பயன் கொடுக்கக்கூடியது. ஆனால் ஏரி குளம் போன்றவை நீர் நிரம்பினால் நிலத்தடி நீர் பெருகும் என்கிற அடிப்படை ஞானம் இல்லாமையினாலே காலாகாலத்தில் அந்த நீர்நிலைகள் தூர்வாரப்படாமல் இருப்பதால் அந்த ஆழம் காணாமல் மேலோட்டமாக இருந்த தண்ணீர் குறைந்து விட்டால் நிலத்தடி நீர் பெருக வாய்ப்பில்லை என்பதனாலேதான் அந்த நீர்நிலைகளை ஆண்டுதோறும் அல்லது இரண்டாண்டுக்கு ஒரு முறையோ தூர்வார வேண்டும். தூர்வாரினால்தான் ஒவ்வொரு ஏரி குளம், பெரிய ஏரியாக இருந்தால் ஐந்து கிலோமீட்டர், அந்த புவியியல் அறிஞர்கள் கூறுகிறார்கள், ஒரு ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்கு, நீளத்தில் இல்லை, முழு சுற்றளவுக்கும் ஐந்து ஐந்து கிலோமீட்டர் என்று வைத்துக் கொள்ளுங்கள், பன்னூறு ஊர்கள் பயன்பெறும். இங்கே இருப்பதால் அவர்கள் வீட்டு கேணியிலே தண்ணீர் கிடைக்கும். இதனாலே தான் அந்த நீர்நிலைகளை தூர்வார வேண்டும் என்று சொல்லுவோம். இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்பது முக்கியம். இப்ப அணை கட்டுகிறார்கள் என்றால் அது வீணாக செல்லும் நீரை தடுத்து நிறுத்துதல் என்பதை இங்கே நான் பாண்டிய நாட்டில் இப்போது மதுரை பகுதியிலே இருப்பதனாலே இந்த செய்தி எனக்கு வலுவாக கிடைத்த செய்தி. பென்னி குக், இதான் ஏற்கனவே அந்த இறைமாட்சி சொல்லுகிற போதும் இந்த கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன், அது புள்ளி விவரங்களோடு சொல்லுகிறேன். இந்த தேக்கடி பகுதியிலே முல்லை பெரியாறு அணை என்பதை கட்டுவதற்காக ஆங்கிலேயர்களுடைய அரசிலே திட்டம் போட்டார்கள். அது ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தில். பிறகு அதை கட்ட முயற்சி எடுப்பதற்கு நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆயின. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல தான் முயற்சி மேற்கொள்கிறார்கள். திட்டம் போட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி நாலில் தான் அணை கட்ட தொடங்கினார்கள்.
ஆனால் இவர்கள் கட்டத் தொடங்கி ஓரளவுக்கு வந்ததற்கு பிறகு பேய் மழை, பிசாசு மழை என்று சொல்வார்களே, அப்படி பெய்து அவர்கள் கட்டிய அணையும் அதோடு போய்விட்டது. அதனாலே அந்த அதற்கு பணம் கொடுப்பதற்கு அரசு தயாராக இல்லை. வீணாகிவிட்டது, கொட்டிய பணமெல்லாம் மழையில் போய் சேர்ந்து விட்டது என்பதனாலே அனுமதிக்கவில்லை. அந்த காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறிலே இந்த அணை அடித்து கொண்டு போனவுடன் அதற்கு தலைமை பொறியாளராக நியமிக்கப்பட்டவன் தான் பென்னி குயிக் என்ற மா மனிதன், ஒரு மகாத்மா. ஒரு மகாத்மா, ஒரு ஆங்கிலேயன் இந்தியாவிலே வந்து, அதுவும் தமிழ்நாட்டிலே மகாத்மா ஆனது அந்த முல்லை பெரியாறு அணையை கட்டி கொடுத்து அந்த மக்களையெல்லாம் வாழ வைத்தது. பழைய மதுரை மாவட்டம், இப்பொழுது மதுரை, தேனி போன்ற இரண்டு மாவட்டங்கள், இன்னும் ஒரு சில பகுதிகள் வேறு மாவட்டங்கள், சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு பகுதியும் பயனடைகிறார்கள். அதனாலே அந்த பகுதியிலே உள்ளவர்களெல்லாம் தன்னுடைய ஆண் குழந்தைக்கும் பெண்ணிக்கும் என்று வச்சிருக்கிறார்கள், பெண் குழந்தைக்கும் வைத்திருக்கிறார்கள், ஆண் குழந்தைக்கும் வைத்திருக்கிறார்கள். சில மேலூர் என்ற ஊரிலே வந்து பேருந்து நிலையமே பென்னி குயிக் பேருந்து நிலையம்தான். நான் மதுரையிலே பல இடங்களில் பார்க்கிறேன். அந்த குட்டி வண்டி, யானை என்று, குட்டி யானை என்று சொல்லுகிறார்களே, அந்த வண்டியிலே கூட பென்னி குயிக் என்று போட்டிருக்கிறார்கள். பல மருந்தகங்களிலே, மருந்து கடைகளிலே பென்னி குயிக் மருந்தகம் என்று இப்படி பல்வேறு நிலைகள் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய மக்களுடைய நன்றி மறவா தன்மை, அவன் எவ்வளவு பெரிய சேவை செய்திருக்கிறான் என்பது மக்களுடைய மனதிலே ஆழமாக பதிந்திருக்கிறது என்பதைத்தான் சொல்ல வேண்டும். இப்ப இங்கே இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொட்டு அவர்கள் மறுத்து விட்டார்கள். அரசு மறுத்துவிட்டது. உடனே சென்று தன்னுடைய இங்கிலாந்திலே தன் பேரில் இருக்கின்ற, தன்னுடைய குடும்பத்தின் பேரில் இருக்கின்ற சொத்துக்களை எல்லாம் விற்று வந்து அவனுக்கு என்ன தலைவிதியா இங்கே வந்து கட்ட வேண்டும் என்று மொழி, நாடு, இனம் எல்லாம் கடந்து இதைத்தான் நான் அம் அதோடு தொடர்பு படுத்தி பார்க்க வேண்டும். புறநானூற்றிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னானே, அது எப்படி மெய்யாகிறது உண்மையாகிறது என்பதை அதோடு பொருத்தி பார்க்க வேண்டும். எல்லா ஊரும் நம்முடைய ஊர். அவன் இங்கிலாந்திலே பிறந்தவன். இந்த முல்லை பெரியாறு அணை பகுதியிலே அவன் வேலைக்காக நியமிக்கப்பட்டவன் என்றாலும் இதையும் தன்னுடைய சொந்த ஊராக கருதினான். தான் மட்டும் தன்னுடைய சொத்துக்களை அனுபவிக்க கூடாது என்று கருதினான். அதனால் அந்த தொகையெல்லாம் இங்கே கொண்டு வந்து போட்டு மக்களுக்கு இன்னும் வாழ்கிறான்.
இன்னும் நூத்தி முப்பத்தைந்து ஆண்டுகளாக அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இறந்த பிறகும் நூத்தி முப்பத்தைந்து ஆண்டுகளாக அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று சொன்னால், இதைத்தான் வள்ளல் பெருமான் மரணமிலா பெருவாழ்வு என்று சொன்னார். அவனுக்கு மரணம் உண்டா என்றால் எந்த காலத்திலும் இல்லை. அவன் ஒரு மகாத்மா. அவன் செய்த செயல் அப்படிப்பட்டது என்பதை இயல்புலி கோலோச்சும் மன்னவன் நாட்ட பெயலும் விளையுளும் தொக்கு என்கிற குறள் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம்.